அண்ணா பல்கலைக்கழகத்துல கூட படிக்கிற ஒரு மாணவிய அவரோட காதலன் முன்னாடியே வந்து அதே வளாகத்துல வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணது அப்படின்றது.
இந்த கல்வி என்பது இந்த மாணவர்களுக்கு ஒரு பட்டமாக இருக்கிறதே தவிர எந்த நல்லொழுக்கத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்கான இடமாக இல்லை. அது ஒரு தொழிற்சாலை. பச்சைமுத்து எஸ்ஆர்எம் தொழிற்சாலை இருக்குது, ஐசரி கணேஷ் தொழிற்சாலை இருக்குது, ஜேபிஆர் இது பனிமலர் தொழிற்சாலை இருக்குது, ஏசி சண்முகம் தொழிற்சாலை, மருத்துவ பல்கலை உடையார் தொழிற்சாலை, இதெல்லாம் தொழிற்சாலைகள் தான். ஆண்டு விழால சினிமா ரெக்கார்ட் டான்ஸ் நடக்குது, குத்தாட்டம் நடக்குதுமா. ஒரு நான் ஆமாம் அப்படிதான்.
இதெல்லாம் எப்பத்துலேருந்தோ அப்படிதானா சார்?
அதான் நீங்கள் அதான் சொன்னீங்க, இதெல்லாம் புதுசு இல்லையா, ரொம்ப காலம் நடக்குதுயா அப்படிங்கிறீங்க. உண்மைதான். என்ன நடக்கணும்? பெரிய கல்வியாளர்களை அழைத்து வந்து சமூகத்தை சீர்படுத்தக்கூடிய கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கணும். நடத்துகிறவங்க பூராமே சமூக விரோதி, எல்லாம் சட்ட விரோதி, எல்லாம் ஜெயிலிருந்து நேராக வர்றான். ஏசி சண்முகத்து மீது வழக்கு இருக்கு, பச்சைமுத்து மீது வழக்கு இருக்கு, ஜேபிஆர் மீது வழக்கு இருக்கு. ஜேபிஆர் பழைய ஜேபி பால்ராஜ் எஸ்பிஆர் இருக்கிறவர் சின்ன வயசுலேயே ஒரு பாலியல் வழக்கில் ஒரு போலீஸ்காரர் ஜே பால்ராஜ்னு திருநெல்வேலி பால்ராஜ், நீங்கள் ஆதிபராசக்தி மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அடியால் தான் இருப்பான். மாணவன் மாணவி ஏதாவது பேசுனா ஆளை வச்சு அடிப்பான், எதிர்த்து கேட்கவே முடியாது. ஐஜி லைன்ல ஒரு நாகர்கோயிலில் ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை வெட்டினான். அவனை கூப்பிட்டு தான் விஜய் சால்வையெல்லாம் போத்துனார். பள்ளிக்கூடத்தில் மாணவிகள் பூரா கர்ப்பம். போய் மேனேஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க, பப்பாளி பழம் வாங்கி சாப்பிடு, அன்னாசி சாப்பிடுங்கிறான். மா சக மாணவியை இப்போ பாலியல் வல்லுறவு செய்கிறான்னா காவல்துறைன்னு ஒன்று இருக்கிறத மறந்துட்டான், சட்டம்னு ஒன்று இருக்கிறத மறந்துட்டான், சமூகம் ஒன்று இருப்பதை மறந்துட்டான். என்ன காரணம்? பண திமிரு, வேற ஒண்ணுமே இல்லை, அதிகார திமிரு. பாலியல் வல்லுறவு செய்த மாணவனை காப்பாற்றுவதற்கு அந்த ஸ்டேஷனுக்கு அத்தனை ஃபோன் போயிருக்கு. அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வாயை திறந்தான்னா ஆட்சி மாற்றமே வந்துடும். கலாச்சேத்திராவில் ஆசிரியர்கள் பூரா நீங்க பாலியல் வன்கொடுமை செய்ததாக பல இமெயில் வந்து.
வீக்கெண்ட் ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்ல லவ்வர்ஸ் இவங்க எல்லாருமே தன்னோட பேரை கூட்டிட்டு போய் குலுக்கல் முறையில வந்து அந்த காரோட செயின், கீ செயின்ஸை போட்டு
ஆமா, இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முந்தி வந்து செய்திமா. ecr கூட இப்படி ஒரு க கலாச்சாரம் நடந்தது, ஹோட்டல் நடந்ததுனாங்க. ஒரு ஜோடிக்கு பத்தாயிரம் ரூபா, இப்படி நாற்பது ஜோடி வருகிற போது நாலு லட்ச ரூபா. ecr இருக்கக்கூடிய பெரிய ரெசார்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாடகை, மது விருந்து ஒரு லட்ச ரூபா, இது ஒரு ரெண்டு லட்ச ரூபா. இது ஒரு ஈவெண்ட்டாகவே நடக்குது. எல்லா போலீஸ் ஸ்டேஷனை விட நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிற ஏசி இன்ஸ்பெக்டருக்கு தான் பல லட்சம் சன்மானம். ஏன் இதெல்லாம் நடக்கும்? நாங்கள் மாமூல் வாங்குவோம். இங்கே தமிழ்நாட்டில் தான் இன்னும் கலாச்சாரம் பாதுகாக்கப்படுது. இந்தியாவிலேயே பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி பார்த்தாலும் அருவாளை வெட்டியிருக்கான். தமிழச்சிகள் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதே இல்லை. என்ன காரணம்? பாரதிராஜா அறிமுகப்படுத்துறது பூரா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா தான் அறிமுகப்படுத்துவார். அதனால் என்ன காரணம்?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Tamizha Tamizha Pandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல கூட படிக்கிற ஒரு மாணவியை அவரோட காதலன் முன்னாடியே வந்து அதே வளாகத்துல வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணது அப்படின்றது இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் சார் இருக்கு. இது வந்து உண்மையாவே அண்ணா பல்கலைக்கழகம் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு பல்கலைக்கழகம்னு தெரியும். எத்தனை மாணவ மாணவிகள் அதுலேருந்து வெளில வந்திருக்காங்க, படிச்சு இன்னைக்கு ஒரு பட்டதாரிகளா இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அங்க இப்படி ஒரு விஷயம் நடந்தது எப்படி சார்? ஒரு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பெரிய அதிர்ச்சியா தானே சார் இது பார்க்கப்படுது.
அம்மா, இந்த கல்வி என்பது இந்த மாணவர்களுக்கு ஒரு பட்டமாக இருக்கிறதே தவிர எந்த நல்லொழுக்கத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்கான இடமாக இல்லை. என்ன காரணம்னா, நான் பல தகவலை என்னால் சொல்ல முடியும். இந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்பது அரசு ஒரு கல்வி நிறுவனம். ஆனால் தனியார் கல்வி நிறுவனங்களில் அத்தனையும் அந்த கல்வி நிறுவன கார்ப்பரேட் முதலாளிகள், அது ஒரு தொழிற்சாலை.
ம்.
கல்வி நீங்கள் பல தொழிற்சாலைகள் இருக்குது. பச்சைமுத்து எஸ்ஆர்எம் தொழிற்சாலை இருக்குது, ஐசரி கணேஷ் தொழிற்சாலை இருக்குது, ஜேபிஆர் இது பனிமலர் தொழிற்சாலை இருக்குது, ஏசி சண்முகம் தொழிற்சாலை, எம்ஜிஆர் மருத்துவ பல்கலை உடையார் தொழிற்சாலை, இதெல்லாம் தொழிற்சாலைகள் தான். தொழிலாளிகள் வேலை பார்க்கிறார்கள். யார்? பேராசிரியர்கள். இந்த தொழிற்சாலையில் தொழில்கள் உருவாக்கப்படுகிறது. யாரா? மாணவர்கள். இந்த மாணவர்களுக்கு எந்த நல்லொழுக்கமும் போய் சேருவதில்லை. நீங்கள் ஆண்டு விழா நடக்கும், ஆண்டு விழாவில் சினிமா ரெக்கார்ட் டான்ஸ் நடக்குது, குத்தாட்டம் நடக்குதுமா. நீங்கள் ஒரு நான் ஆமாம் அப்படிதான், அதான் நீங்கள் அதான் சொன்னீங்க, இதெல்லாம் புதுசு இல்லையா, ரொம்ப காலம் நடக்குதுயா அப்படிங்கிறீங்க.
இதெல்லாம் எப்பத்துலேருந்தோ அப்படிதானா சார்?
உண்மைதான். என்ன நடக்கணும்? பெரிய அரசியல் சொற்பொழிவாளர்கள், பெரிய கல்வியாளர்களை அழைத்து வந்து சமூகத்தை சீர்படுத்தக்கூடிய கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் நடத்துகிறவங்க பூராமே சமூக விரோதி, எல்லாம் சட்ட விரோதி, எல்லாம் ஜெயிலிருந்து நேராக வர்றான். ஏசி சண்முத்து மீது வழக்கு இருக்கு, பச்சைமுத்து மீது வழக்கு இருக்கு, ஜேபிஆர் மீது வழக்கு இருக்கு. ஜேபிஆர் பழைய ஜேபி பால்ராஜ் தப்பி எங்க போறாரு? பம்பாய் போறார். எஸ்பியா இருக்கிறவர் சின்ன வயசுலேயே ஒரு பாலியல் வழக்கில் ஒரு போலீஸ்காரர் ஜே பால்ராஜ்னு திருநெல்வேலி பால்ராஜ். இப்படி இவர்கள் கல்வி தந்தையானது இந்த திராவிட இயக்கத்தில். அப்போ எங்குமே நல்லொழுக்கங்கள் சொல்லி கொடுக்கப்படவில்லை.
அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்கும் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. விஜயகாந்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இப்படி அரசியல்வாதிகளுக்கு பூரா மெடிக்கல் காலேஜ். அந்த மெடிக்கல் காலேஜில் நீங்கள் ஆதிபராசக்தி மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அடியால் தான் இருப்பான். மாணவன் மாணவி ஏதாவது பேசுனா ஆளை வச்சு அடிப்பான், எதிர்த்து கேட்கவே முடியாது. ஐஜி லைனில் வருவார். இப்படித்தான். அப்போ இது எது வரைக்கும் சீரழிஞ்சு சிக்கி சின்னாபண்ணம் ஆயிருக்குன்னா அண்ணா பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் சின்னாபண்ணம் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபண்ணம் ஆயிருக்கு. ஜாதி அங்கே இருக்கு. எல்லா மாணவர்கள்ட்டையும் எல்லா பல்கலைக்கழகங்களும் என்ன இருக்கு? ஜாதி இருக்கு. பள்ளிக்கூடத்தில் நான் நீங்கள் நாகர்கோயிலில் ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை வெட்டினான். அவனை கூப்பிட்டு தான் விஜய் சால்வையெல்லாம் போத்துனார். ஏன்? அவன் ஒரு சாதி, இவன் ஒரு சாதி. ஒரு சாதி அடையாளத்துக்காக கையில் கயிறு கட்டிட்டு வர்றான். அப்போ இந்த சாதி இன்னும் ஒழிக்கப்படவில்லை, சமூக நீதி நிலை நிறுத்தப்படவில்லை. இதை இதை சொல்லி அதிமுக திமுக இரண்டு திராவிட இயக்கங்களும் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. எந்த எல்கேஜியே என்ன நடக்குதுன்னா, நீங்க இப்ப நடந்தது நீங்க பார்த்துருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் மாணவிகள் பூரா கர்ப்பம். போய் மேனேஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க, பப்பாளி பழம் வாங்கி சாப்பிடு, அன்னாசி சாப்பிடுங்கிறான். இப்போ அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு
பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து இறந்து போனாரே.
ஆ
பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து அப்புறம் இறந்து போனாரு.
இறந்து போனார். அப்போ இது போன்ற பல நிறுவனங்கள் தான் இருக்கு. இப்போ காரணம் அரசு மீது அச்சம் இல்லை, காவல்துறை அதிகாரிகள் மீது அச்சம் இல்லை. என்ன காரணம்? எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலாம், காசு இருந்து எதை வேணால் விலைக்கு விலைக்கு வாங்கலாம். இப்படி இந்த திராவிட இயக்கங்கள் கல்வி முதல் கொண்டு வளருகிற சமுதாயம் வரை சீரழிச்சு போச்சு. இப்போ அந்த மாணவன் மா சக மாணவியை இப்போ பாலியல் வல்லுறவு செய்கிறான்னா காவல்துறைன்னு ஒன்று இருக்கிறத மறந்துட்டான், சட்டம்னு ஒன்று இருக்கிறத மறந்துட்டான், சமூகம் ஒன்று இருப்பதை மறந்துட்டான். என்ன காரணம்?
ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் தாண்டி ஃபேமிலி.
பணம் இருக்கு, பணம் இருக்கு, பண திமிரு, வேற ஒண்ணுமே இல்லை, அதிகார திமிரு. அந்த அந்த மாணவனுடைய நீங்க ஆரிஜினை விசாரிச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு அதிகார மையத்தில் போய் நிற்கும், அரசியல்வாதிட்டு போய் நிற்கும்.
ம்.
அவனை காப்பாற்றுவதற்கு போடுற எல்லாம் களமிறங்கி இருப்பாங்க. யார?
அந்த பையன்
அந்த மாணவனை, பாலியல் வல்லுறவு செய்த மாணவனை காப்பாற்றுவதற்கு அந்த ஸ்டேஷனுக்கு அத்தனை ஃபோன் போயிருக்கு. அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வாயை திறந்தான்னா ஆட்சி மாற்றமே வந்துடும். அந்த இன்ஸ்பெக்டர் வாயை திறந்தால் அந்த பகுதியில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய காவல்துறை காவல்துறையில் இன்ஸ்பெக்டருக்கு அத்தனை ஃபோன். இந்த வழக்கு அப்படியே ஊற்றி மூடிரு, கைது பண்ணாத, முன்ஜாமீன் வாங்க சொல்லு, ஆ முன்ஜாமீன் வாங்க வரைக்கும் அவனை பிடிக்காத, ஆ எல்லா செட்டப்பும் நடந்துடும். அப்போ எங்கே ஜனநாயகத்தை யார் காப்பாற்றுவது?
முதலமைச்சர் அலுவலகமே இதில் நேரடி தலையிட்டு இருக்கணும். தலையிட்டு என்ன பண்ணியிருக்கணும்?
அரெஸ்ட் பண்ணி.
ஆ சட்டம். நீங்கள் ஐஐடியில் ஒரு முஸ்லீம் மாணவி தூக்கில் தொங்க விடப்பட்டார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அது விசாரணை கிடையாது. அங்கே இதுவரை பல மாணவர்கள் தூக்கில் தொங்க விடப்பட்டார்கள். நீங்கள் நம்ம இந்த டான்ஸு சொல்லி கொடுக்குற அது அது என்ன அந்த இசை பயிற்சி பள்ளி, அது என் பேர் சொல்லுங்க. இசை பயிற்சி பள்ளி பெசன்ட் நகரில் இருக்கம்மா, கலாச்சேத்ரா.
ம். கலாக்ஷேத்திரம்.
கலாச்சேத்ராவில் ஆசிரியர்கள் பூரா நீங்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக பல இமெயில் வந்தது, பல இமெயில் வந்தது. என்ன நடந்தது? யாரை கைது செய்யப்பட்டாங்களா? இல்லை. ஏன்? எல்லாருக்கும் மத்திய அரசாங்கம் டெல்லி அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். கலாச்சேத்ராவில் பல பெண்கள் தப்பி ஓடிட்டாங்க. நீங்கள் பல கமிஷன் ஆஃபீஸுக்கு பல புகார், பல மெயில், நடவடிக்கை எடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. அப்போ என்ன ஜனநாயகம் இது? உண்மையாக ஒரு நாடா? இங்கே சட்டம் இருக்கா? இப்படியெல்லாம் பல கேள்விகளுக்கு அந்த மாணவன் சக மாணவன் பார்த்திருக்க பாலியல் வன்புணர்வு செய்வதற்கு இந்த சமூக அமைப்புகள் தான் காரணமே தவிர அந்த மாணவன் காரணம் அல்ல.
இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு, இப்போ இன்னொரு வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இந்த சமூகத்துல நடந்துட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வ- பெங்களூர்ல இல்ல மும்பைல நார்த் இந்தியால இது ரொம்ப சகஜமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனா இது இங்க தமிழ்நாட்டுல, அதுவும் coimbatore ல இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஆர்த்தடாக்ஸான ஒரு ஒரு இதுவா பாக்குறது தான் சார் நம்ம சவுத் தமிழ்நாடெல்லாம். அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, வீக்கெண்ட் ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்ல லவ்வர்ஸ் இவங்க எல்லாருமே தன்னோட பேரை கூட்டிட்டு போய் குலுக்கல் முறையில வந்து அந்த காரோட செயின், கீ செயின்ஸை போட்டு.
ஆமாம், இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முந்தி வந்து செய்திமா.
இது இப்போ ரொம்ப பரபரப்பப்படுது சார்.
இல்லை இல்லை, அதாவது இது சீரழிவுக்கு எல்லா பக்கம் இப்படி நடக்கிறது இல்லை. எல்லா பக்கமுமே இப்படி ஒரு நிறைய செய்தி இருக்கு. மேட்டுக்குடி ஆட்களை பொறுத்த வரைக்கும் சமூகம் இவர் இவர்களெல்லாம் சமூகத்தை விட்டு வெளியேறிய நபர்கள். நீங்கள் எல்லா குடும்பத்தையும் அப்படி நேரடியாக நம்ம குற்றம் சாட்டிட முடியாது.
இல்ல சார், நான் எந்த சமூக நான் யாரையும் சொல்லல.
ஆ இது அதான் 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 நீங்கள் ஈசி ecr கூட இப்படி ஒரு க கலாச்சாரம் நடந்தது, ஹோட்டல் நடந்ததுனாங்க.
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்க நடக்குது. ம்.
நீங்கள் அந்த ஆண் ஆண் இல்லைம்மா, அதாவது இது என்ன உண்மைனா, ஆண் விருப்பப்பட்டால் அவருக்கு பாலியல் மாதர்கள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள்.
ஏ, அது உண்மையா சார்?
அவர் தன்னுடைய மனைவியின் கூட்டிகிட்டு போவார். இதே போல எல்லா அங்கு கூடுகிற ஆண்கள் பூராமே பாலியல் பெண்களோடு வருவார்கள். இது இது வந்து ஒரு ஒருவர் ஒரு ஜோடிக்கு பத்தாயிரம் ரூபா. இப்படி நாற்பது ஜோடி வருகிற போது நாலு லட்ச ரூபா. ecr இருக்கக்கூடிய பெரிய ரெசார்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாடகை, மது விருந்து ஒரு லட்ச ரூபா, இது ஒரு ரெண்டு லட்ச ரூபா. இது ஒரு ஈவெண்ட்டாகவே நடக்குது.
ம்.
கா நீங்கள் எல்லா போலீஸ் ஸ்டேஷனை விட நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிற ஏசி இன்ஸ்பெக்டருக்கு தான் பல லட்சம் சன்மானம். ஏன் இதெல்லாம் நடக்கும்? நாங்கள் மாமூல் வாங்குவோம்.
இப்படி சமூகம் சிக்கி சீரழிஞ்சு சின்ன வண்ணமாகி போவதற்கு காவல்துறையும் காவல்துறை தான் காரணம்.
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இங்க நடக்கும்போது தான் சார் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வேற எங்கேயாவது ஒரு நடந்திருந்தா கூட அது வந்து ஒரு செய்தி பேச்சு வாக்கத்துல போயிட்டு கடந்து போறது தான் சார் இப்போ இதுவா இருந்தது.
எல்லா எல்லா மா அதாவது
ஆனா இங்கேயே நம்ம ஊர்லயே இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அது வந்து இன்னும் அதிர்ச்சியா தான் இருக்கு. மக்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல சார். மக்கள் தான் சார் சேர்ந்து போய் கம்ப்ளைண்டே பண்ணியிருக்காங்க.
இல்லைம்மா, இல்லை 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 அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இன்னும் கலாச்சாரம் பாதுகாக்கப்படுது.
ம். உண்மை சார்.
எங்கே இந்தியாவிலேயே பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி பார்த்தாலும் அருவாளை வெட்டியிருக்கான்.
ம்.
ஏன்டா என் பொண்டாட்டியை வெட்டி எட்டி பார்த்தேன்னு. நீங்கள் அதுக்கு ஒரே உதாரணம், த திரைப்படத்துறையில் தமிழச்சிகள் நடிகைகளாக வருவதில்லை. இதுதான் நம்முடைய சிறப்பு. ஏன் அதுக்கான மற்றவர்களை நான் குறைத்து சொல்லலாம் விரும்பலை, அதுக்குள்ளே போக விரும்பலை. தமிழச்சிகள் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதே இல்லை. என்ன காரணம்?
ரீசன்ட் டைம்ல குறைஞ்சிடுச்சு.
அருவாள் தான் பேசும்.
ரீசன்ட் டைம்ல ரொம்ப குறைஞ்சிடுச்சு இல்ல சார்?
எப்பவுமே கிடையாதுமா, எப் ரீசன்லாம் கிடையாது, எந்த காலத்திலையும் கிடையாது. தமிழச்சிகள் திரைப்படத்துள்ள கதாநாயகி வருவதை ஏன் இனிய தமிழ் மக்களே, பாரதிராஜா அறிமுகப்படுத்துறது பூரா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா தான் அறிமுகப்படுத்துவார். ஏன் அதனால் என்ன காரணம்?
ம்.
அங்கே தான் அந்த கலாச்சாரம் நிற்கிது. தமிழனுடைய கலாச்சாரம், தமிழச்சிகளுடைய கலாச்சாரம் அங்கே தான் நிற்கிது. அதனால் இது தனி மனிதர்களை பொறுத்தவரை சமூகம் தவறாக இருந்து, சமூகம் என்பதே தனி மனிதர்களெல்லாம் சேர்ந்தது தான்.
ம்.
அதனால் இந்த சமூகம், தமிழ் சமூகம் இன்னும் காப்பாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் காப்பாற்றப்படும். நன்றி, வணக்கம்.